வணக்கம். இன்றைக்கி ஒரு ஜென்ரலான ஒரு பதிவு தான். இன்றைக்கி பெரும்பாலும் என் நண்பர்கள், என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு விஷயத்த சொன்னால், சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, அதே நினப்பாவே இருக்குது, மற்றவங்களும் எப்படி தான் அதை கடந்து போகிறாங்கன்னே தெரியல, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று இன்றைக்கி ஒரு லைவ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி உலக நாடுகளுக்கே பிரச்சனை இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சைனாக்கு 104% வரி வச்சுருக்காங்க, இந்தியாவுக்கு 28% வரி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கோங்க, இன்றைக்கி சைனா வந்து உலக பொருளாதார வணிகத்தில் நம்பர் 1ஆக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நாடு வந்து அந்த பிரச்சனையை சந்திச்சு தான் ஆகணும். இந்தியாவுக்கு 28% இந்தியா சந்திச்சு தான் இருக்கணும். இம்போர்ட் பர்சன்ட், எக்ஸ்போர்ட் பர்சன்ட்லாம் இன்றைக்கெலாம் அப்படியே கதி கலங்கி நிற்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் 19 லட்சம் கோடி இந்தியாவுக்கு லாஸ்ன்றாங்க. ஆனால் எல்லாரும் இன்றைக்கி தோண்டு போயிருப்பாங்களா? கிடையாது. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா, பிரச்சனையை டெய்லி சந்திக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையோடைய அடுத்த கட்டத்தை தெரியும். நீங்கள் அதே இடத்துல இருந்து அதை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. காரணம் என்னென்னா, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்களுடைய வருங்காலத்துக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை போராட கற்றுக்கோங்க, அதிலிருந்து என்ன நீங்கள் கற்றுக்கிறீங்களோ அதை எடுத்து ஒரு பாடமாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்கன்றதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நினச்சி பாருங்கள், இன்றைக்கி உலக நாடுகளுக்கே பிரச்சனை இருக்கும்போது உங்கள் பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு நினைங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு அழகான ஒரு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியை தான் நான் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த பழமொழி. என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நான் இந்த வேலையை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன். உங்களை ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக வச்சுக்கோங்க. ஏன்னா இவன் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் திரும்ப திரும்ப விழுந்து அடுத்து அடுத்து எந்திரிச்சு போகிறான், என்னால் முடியலன்னா அதுக்கு ஒன்றே ஒன்று, அந்த பிரச்சனையை சந்திக்கிறது. பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிரச்சனையெல்லாம் வரும்போது உங்களுக்கு அது வரணும். பிரச்சனை டெய்லி வந்தால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுன்ற ஒரு சூழ்நிலையே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே இனிமேல் எனக்கு பிரச்சனைன்னு நினச்சிட்டு அந்த இடத்துலயே நிற்காதீங்க. அந்த பிரச்சனையை சந்தித்து அடுத்த கட்டத்துக்கு போங்க. இதான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். Thank you.